ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் 37வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். விசுத்தே சுத்தஸ்படிக வசதம் வியோம ஜனகம் அப்படிங்கிற ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் பாராயணம் பண்ணுறதுனால அர்த்தநாரீஸ்வரர் பூஜை பண்ண பலன் நமக்கு கிடைக்கிறது. இது எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு குடும்பம்னு எடுத்துட்டா ஒரு கணவன் மனைவி இருப்பா, விஷயமே இருக்காது. ஆனால் எதுக்கெடுத்தாலும் வந்து ஒரு சண்டை வந்துட்டே இருக்கும். காத்தால எழுந்தால் ஒரு சண்டை, ராத்திரி ஆனால் ஒரு சண்டை, ஏதோ ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து புதுசாக கல்யாணமான தம்பதிக்குள்ளே வந்து ஒரு அந்யோன்யம் வரத்துக்கு, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுட்டு வரத்துக்கு நாளாகும். இப்போ இந்த மாதிரி இருக்கிறவ எல்லாருமே இந்த ஸ்லோகத்தை வந்து பாராயணம் பண்ணும்போது அந்த அர்த்தநாரீஸ்வரர் பூஜை பண்ண பலனும் கிடைச்சி, அதாவது சிவனும் சக்தியும் ஒன்றா இருக்க ஐக்கிய சுரூபம் அப்படின்ற ஒரு பலன் இருக்கும்போது இதை வந்து அவளுக்கு ஒத்துமையும் கொடுக்கும், அந்யோன்யத்தையும் கொடுக்கும் அப்படின்ற சொல்லப்படுறது. இது எப்படி அப்படின்னா, சகோர பட்சின்னு ஒரு பட்சி இருக்கு. அந்த பட்சி வந்து இருள் நீங்கினத்துக்கு அப்புறமா ஒளி வந்ததுக்கு அப்புறம் கண் தெரியுமா. அந்த ஒளி வந்து கண் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒன்னோட ஒன்று வந்து சேரும் அப்படிங்கிறது கவிமரபு. அந்த மாதிரி இந்த தம்பதிகள் மத்தியில வந்து ஒரு ஒத்துமை வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுறது. இது வந்து ரெண்டு குடும்பத்துக்கும் சொல்லலாம். அதாவது சேர்ந்தே இருக்கிறவா ரெண்டு குடும்பம் வந்து தனித்தனியா ஆனா அப்படின்னா அவளும் இதை பாராயணம் பண்ணும்போது அவ ரெண்டு குடும்பம் ஒன்னா சேர்ந்து ஒத்துமை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த ஸ்லோகத்துல. அதை தவிர இப்ப ராத்திரி 10:30 11 மணிக்கு அப்புறமா வந்து டிராவல் பண்றவா இருக்கா நிறைய பேர். இப்போ அந்த டிராவல் பண்ணும்போது 11 மணிக்கு அப்புறமா வந்து எல்லா இதுவும் வந்து நடமாடக்கூடிய நேரம், அதாவது அந்த பேய் பிசாசு பிரம்மராட்சசம் அந்த மாதிரி சொல்லக்கூடிய வந்து நடமாடக்கூடிய நேரம். அந்த அகால நேரத்தில் இவ டிராவல் பண்ணும்போது இந்த வீக்காக இருக்கிறவாள் வந்து அதை தாக்கக்கூடிய ஒரு இது இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவா வந்து இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணி ஒரு விபூதி வச்சுன்னு பாராயணம் பண்ணிட்டு அந்த விபூதியை கையிலேயே வச்சுட்டே இருக்கும்போது, பர்சுலையோ இதுலையோ வச்சுட்டு இருக்கும்போது நெத்திலையும் இட்டுட்டே இருந்தால் அதெல்லாம் வந்து தாக்காமல் இருக்கும். அந்த மாதிரி தாக்கின வாளுக்கும் வந்து இந்த விபூதி எடுத்து இட்டு விடும்போது இந்த ஸ்லோகம் பாராயணம் பண்ணிட்டு அவளுக்கு வந்து அதை விட்டு ஓடி போயிடும் அப்படிங்கிறது நீங்கிடும்ன்றது சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஸ்லோகம் தொடர்ந்து ஒரு 48 நாளைக்கு ஒரு நாளைக்கு 5 தடவைலேருந்து 50 தடவை வரைக்கும் சொல்லலாம். அவளோட சக்திக்கு தகுந்த மாதிரி பாயசமும் உளுந்து வடையும் நைவேத்தியம் பண்ணி இந்த ஸ்லோகத்தை வந்து பாராயணம் பண்ணிட்டு அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி வரும்போது அந்த சிவசக்தி ஐக்கிய சுரூபம் வந்து கிடைச்சி ஒரு ஒத்துமை குடும்பத்தில் இருக்கும், தம்பதிக்குள்ளேயும் ஒரு ஒத்துமை இருக்கும்ன்றது சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி இருக்கிற இந்த பலன்லாமும் வந்து நடக்கும் அப்படிங்கிறத வந்து நிரூபணமாக சொல்லப்பட்டிருக்கு. இதை நீங்கள் வந்து அவசியம் பாராயணம் பண்ணி பாருங்க, நல்ல பலன் எதிர்பார்க்கலாம்.